அந்தரங்க வீடியோ அசிங்கம். அப்போது ஜாய் கிரிசில்டாவோட நோக்கம் என்ன? ஜுடிஷியல் செப்பரேஷன் இதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்போது பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பார்த்தீங்கன்னா காட்டமாக ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ கணவரோட வாழணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற பெண் அந்தரங்க வீடியோக்களை பொது வெளியில் வெளியிடுவாங்களா? இதையே ஸ்ருதி பண்ணுவாங்களா? எந்த மனைவியும் கணவரை அசிங்கப்படுத்த நினைக்கவே மாட்டாங்க. ஸோ ஜாயோட நோக்கம் பணம் மட்டும்தான் இந்த மாதிரி இப்போ பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது குறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில் ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோட இரண்டாவது மனைவின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாய் ரெண்டாவது மனைவியே கிடையாது, இதுதான் உண்மை. முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது அவங்கள விவாகரத்து செய்யாமல் இருக்கிற பட்சத்தில் இன்னொரு திருமணத்தை செய்யவே முடியாது. அப்படியே செஞ்சாலும் அந்த திருமணமே செல்லாது. ஜாய் ஒரு ஃபேஷன் டிசைனர், பல திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறாங்க. அதே போல் சமையல் கலைஞராக இருந்தே பல கோடிகளையும் சம்பாதிச்சிட்டவர் மாதம்பட்டி ரங்கராஜ். இந்தியா முழுவதுமே அறிந்த ஒரு கலைஞராகவும் இருக்கிறார். குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியில தனக்கு ஆடை வடிவமைப்பாளரான ஜாயை சந்திச்சாரு மாதம்பட்டி ரங்கராஜ். அப்போதான் ரெண்டு பேருமே நெருங்கி பழகியிருக்கிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜோட சென்னை எம்சிஆர் நகர்ல இருக்கிற ஒரு கோயில்ல தங்களுக்கு திருமணம் முடிந்ததாகவும் ஜாய் சொல்றாங்க. மணக்கோலத்துல இருந்த போட்டோக்களையுமே ஜாய் வெளியிட்டிருந்தாங்க. அப்போதே இது பெரிய பேசு பொருளா மாறிச்சு. மனைவி குழந்தைங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இப்போ ஏழு மாத குழந்தை வரைக்குமே இந்த விவகாரம் போயிருக்குது அப்படின்னா இதுல மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் இந்த மாதிரி ரெண்டு பேர் மேலையுமே தப்பு இருக்குது. பொன்மகள் வந்தால் படத்தினுடைய டைரக்டரை ஏற்கனவே திருமணம் செஞ்சிருக்கிறாங்க ஜாய். அவரை விவாகரத்தும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கல்யாணம் அப்படின்னா என்ன, தாம்பத்தியம் என்ன, விவாகரத்துனா என்ன, இது எல்லாமே ஜாய்க்கு நல்லாவே தெரியும். அதே போல படிக்காத கிராமத்து பெண்ணும் ஒன்றும் கிடையாது ஜாய், அப்பாவி பெண்ணும் கிடையாது. நல்லா படித்த நாற்பது வயது பெண்மணிக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல முடியாது. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்கிறது தெரிஞ்சும் அவரை மறுபடியும் திருமணம் செஞ்சதுக்கு என்ன காரணம்? ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படிங்கிற வார்த்தையை தங்கிட்ட மாதம்பட்டி பயன்படுத்தினதா ஜாய் சொல்றாங்க. ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படின்னா என்ன? கணவன் மனைவிக்குள்ள மனமுறிவு இருந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரிய நினைச்சா ரெண்டு பேருமே நீதிமன்றத்தை நாடுவாங்க. அதாவது சமுதாயத்துக்காக கணவன் மனைவியா இருந்துகிட்டே அதே சமயம் ரெண்டு பேருமே தனித்தனியா வேற வேற வீடுகளில் பிரிந்து வாழ்றது. இதுக்கு பெயர் தான் ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீதிமன்றம் பிரிவின் கீழ் தம்பதி ரெண்டு பேருமே தனித்தனியா வாழ்வாங்க. தம்பதி ரெண்டு பேருமே பிரிந்திருக்க தான் கோர்ட் அனுமதிக்குமே தவிர விவாகரத்து செய்ய அனுமதி தரல. எனவே தம்பதி விவாகரத்து செஞ்சுக்கல அப்படிங்கிறத இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த ஜுடிஷியல் செப்பரேஷன் தனக்கு நடந்துட்டதா ஜாய் கிட்ட மாதம்பட்டி சொன்னாராம். அப்படி ஜுடிஷியல் செப்பரேஷன் நடந்துருச்சு அப்படின்னா கோர்ட்டில் அதற்குரிய ஆவணம் தரப்படும். அந்த ஆவணம் எங்கே? அந்த மாதிரி ஆரம்பத்திலேயே ஜாய் மாதம்பட்டி கிட்ட கேட்டிருக்கலாமே. ஜுடிஷியல் செப்பரேஷன் நடந்தாலுமே மறுமணம் செய்ய முடியாது அப்படிங்கிறது ஜாய்க்கு ஏற்கனவே தெரியும். அப்படி தெரிஞ்சும் ஏன் திருமணம் செஞ்சாங்க? கோயிலில் திருமணம் செஞ்சதா சொல்றாங்க.
இந்த அறநிலைத்துறைக்கு கீழே வர கோயில்களில் தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது விதிமுறை. அந்த வகையில் இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுற கோயிலுமே இந்த அறநிலைத்துறைக்கு கீழே வர்ற கோயில்களில் தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது விதிமுறை. அந்த வகையில் இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுற கோயிலுமே இந்த அறநிலையத்துறை கீழே வருதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இல்லை அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸ்ருதிக்கு துரோகம் செஞ்சவங்க தான் ஜாய். நல்ல நோக்கத்தோட மாதம்பட்டி அடையணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தா முதல் மனைவியை முதல்ல விவாகரத்து செஞ்சுட்டு வரும்படி சொல்லியிருப்பாங்க. வயிற்றுல உள்ள கருவை கலைக்காம இருந்துட்டு வரதோட உள்நோக்கம் என்ன? வயிற்றுல உள்ள குழந்தையை காமிச்சு பிளாக்மெயில் பண்ணணுமா? ஜாய் போலீஸ்ல தந்துள்ள புகார் எதுவுமே செல்லுபடியாகாது. ஆனால் குழந்தை மாதம்பட்டியோடது அப்படின்னா அந்த குழந்தைக்கு கல்வி, சொத்து, பாசம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே செய்ய வேண்டியிருக்குது. முறையற்ற வழியில பிறந்தாலுமே மாதம்பட்டி ரங்கராஜுடைய குழந்தை அப்படிங்கிறது நிறுவனம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு சட்டப்படி எல்லா விதமான உரிமையும் உண்டு. இந்த மாதிரியா எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு. பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் கூப்பிடுற வீடியோ ஒன்று ஜாய் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பெண்ணை நம்பி தானே அவர் வீடியோவில் பேசியிருப்பார். நாலு சவத்துக்குள்ளே நடந்த அந்த ப்ரைவேட் வீடியோவை பொது வெளியில் வெளியிடுறாங்க அப்படின்னா ஜாயோட எண்ணம் என்ன? கணவரோட வாழணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற பெண் இப்படி செய்வாங்களா? இதையே ஸ்ருதி பண்ணுவாங்களா? எந்த மனைவியும் கணவரை அசிங்கப்படுத்த நினைக்கவே மாட்டாங்க. ஸோ ஜாயோட நோக்கம் பணம் மட்டும்தான் இந்த மாதிரி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.